இயேசு கிறிஸ்து அவனை தொட்டு என்று, மற்றவங்கெல்லாம் தொடறதுக்கு கூட அஞ்சின தீட்டு என்று நினைத்த அந்த நபரை இயேசு தொட்டார். இயேசு தொட்டா போதுமே, எல்லாமே சுகமாகும். பிரியமானவர்களே, இன்றைக்கு லெந்து காலத்தின் முதலாவது ஞாயிற்றுக்கிழமை. இந்த லெந்து காலங்களிலே கூட்டப்படக்கூடிய இந்த 40 நாளிலே இது சேராது. 6 ஞாயிற்றுக்கிழமைகளை நாம் உபவாச நாட்களாக தபசு நாட்களாக அனுசரிக்க மாட்டோம். ஏன் கூட்ட மாட்டோம்னா, அது உயிர்த்தெழுந்த நாள், ஆண்டவருடைய பரிசுத்த திருநாள். ஞாயிற்றுக்கிழமை என்பது ஒரு ஜெயத்தின் நாளாக இருக்கின்ற காரணத்தினாலே இந்த நாளிலே அந்த உபவாச நாட்களோடு சேர்க்க மாட்டோம். ஆகவே எப்பொழுதும் போல ஆண்டவருடைய வசனத்தை தியானிப்போம். இன்றைக்கு பிரியமானவர்களே, 8வது அதிகாரம் 2-3 வசனங்களை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
மத்தேயு
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலாகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அங்கே மலப்பிரசங்கத்தை முடிச்சிட்டு இறங்கி வருகின்றார். அங்கே வரும்பொழுது குஷ்டரோகி எனப்பட்டவன், அந்த காலத்தில் சரும வியாதி எந்த வியாதியாக இருந்தாலும் any skin disease it is called a leprosy. ஆனால் அவங்க ஊருக்குள்ளே வரக்கூடாது. அவங்க ஊருக்கு வெளியே அவங்க முகத்தை மூடிக்கொண்டு உட்கார வேண்டும். தீட்டு தீட்டு என்று பக்கத்தில் வரும்போது சொல்ல வேண்டும். ஆனால் இந்த குஷ்டரோகி பாருங்க, ஒரு விசுவாசத்தோடு ஒரு தைரியத்தோடு அங்கே திரளான ஜனங்கள் நெருக்கி கொண்டு இருக்கின்ற வேளையிலே உள்ளே வந்துட்டான். ஏன்னா அவனுக்கு விசுவாசம் இருக்கு, கடவுள் என்ன சுகப்படுத்திடுவார், இது இனிமேல் நான் என்ன யாரும் தீட்டுன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இயேசுவினிடத்துல ஒரு அழகான சிறிய ஜெபம் பண்ணுகிறாங்க. ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லி இன்னைக்கு கூட நாம் அந்த ஜெபத்தை செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு சித்தமானா எனக்கு இந்த காரியத்தில் சுத்தமாக்கும் கர்த்தாவே, எனக்கு தெளிவை கொண்டு வாங்க, இல்லை எனக்கு விடுதலையை கொடுங்க, எனக்கு வெற்றியை கொடுங்க, உமக்கு சித்தமானால் என்று சொல்லி ஒப்பு கொடுக்குறான். அப்போது இயேசு கிறிஸ்து அவனை பார்க்குறார். பார்த்ததுமே அவர் யோசித்திருப்பார், இவ்வளோ ஜனம் நெருக்கி கொண்டு இருக்கும்போது இவன் வந்துட்டான் பார் அப்படின்னு சொல்லி இம்மீடியட்டாக எனக்கு சித்தமுண்டு நீ சுத்தமாகு என்று சொல்லி அவனிடத்திலே சில காரியங்களை வேற சொல்கிறார். அதுக்கு முன்பதாக என்ன தெரியுங்களா செய்கிறாரு? இயேசு கிறிஸ்து அவனை தொட்டு என்று, மற்றவங்கெல்லாம் தொடறத்துக்கு கூட அஞ்சின தீட்டு என்று நினைத்த அந்த நபரை இயேசு தொட்டார். இயேசு தொட்டா போதுமே, எல்லாமே சுகமாகும். நாம் இன்னைக்கு சொல்லுவோம், ஆண்டவரே நீங்கள் என்னை தொடுங்கப்பா, உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் என்று சொல்லி இயேசு தொட்டு அப்புறம் சொல்கிறார், எனக்கு சித்தமுண்டு நீ சுத்தமாகு என்றார். உடனே உடனே அவனுடைய குஷ்டரோகம் நீங்கி அவன் சுகமானான் என்று பார்க்கின்றோம். எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அவன் அத்தனை நாட்களாக வலியிலும் வேதனையிலும் அவமானத்திலும் சிக்கி தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருந்த வாழ்க்கை ஒரே நிமிஷத்தில் ஆண்டவர் தொட்டு சொல்லி சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி குணமாக்குகின்றாரே. அப்படி நம்முடைய வாழ்க்கையும் குணமாக்குவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய ஜெபமே, ஆண்டவரே உமக்கு சித்தமானா என்னை சுத்தமாக்கும் ஆண்டவரே என்று. ஆண்டவர் உங்களை தொடுவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், நீங்கள் குணமடைவீர்கள், நீங்கள் சாட்சியாய் நிற்பீர்கள். இந்த ஒரு சத்தியத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பலர் தீட்டு என்று எண்ணினவனை தொட்டீர் கர்த்தாவே, இன்றைக்கும் எங்களை தொடும். எங்களை கர்த்தாவே அவமான சின்னமாக சிலர் நினைக்கலாம், ஆனால் எங்களை தொட்டு எனக்கு சித்தமுண்டு நீ சுத்தமாகு என்று எங்களை குணமாக்கும், எங்களை விடுதலையாக்கும். இயேசுவின் வல்லமுள்ள நாமத்திலே ஜெபித்து நாங்கள் இந்த ஜெயத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.